நம்புங்க, நம்புங்க. எதிர்மறையானதை நம்பாதீங்க, அது பொய். நம்புங்க, நம்புங்க. எதிர்மறையானதை நம்பாதீங்க, அது பொய். உங்களுக்கு ஆண்டவர் நியமிச்சது என்ன? நிறைவானது, நிறைவானது, நிறைவானது. அதை நம்புங்க. குறைவான இடத்துல நிறைவை பேசுங்க. ஆண்டவரே எனக்கு புரியல, என்னால் சமாளிக்க முடியல, எனக்கு எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல, ஆனால் நீங்கள் இதெல்லாம் கடந்து போயிருக்கீங்க எனக்கு முன்னுக்கு, அதனால் உங்களை நம்பி நான் இந்த காரியத்தை நான் சொல்கிறேன், இதை நீங்கள் நிறைவாக்குவீங்க. எனக்கு தெரியல, எப்படின்னு தெரியல, ஆனால் நீங்கள் அதை பண்ண முடியும். Because you are hundred percent qualified to solve it. அதை இதை சால்வ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் சகல உரிமை இருக்குது, சகல அதிகாரம் இருக்குது. அதான் நான் முழுமையாக உங்களை நம்புகிறேன், அவ்வளோதான். நான் அதில் போட்டு காம்ப்ரமைஸ் பண்ண போகிறேன் முடியாது, நான் தான் என்னாச்சும் செஞ்சாகணும். இங்கே மனுஷன் எப்போ அவன் செய்கிறானோ ஆண்டவருடைய காரியம் என்னது முழுமை அடையாது. எப்போ நம்ம அமைதியான்ட்டு உங்கள் உங்களோட ஆக்ஷன் நான் பார்க்க போகிறேன். நான் தேவன் என்று அறிந்து கொள், அமைதியாரு, அமைதியாரு. உன் மனநிலையை, உன் மனதை சாந்தினால் நிரப்பு. இந்த சாந்தி இல்லை ஐயா, உன் மனதை சாந்தினால் நிரப்பு. ஐயா, சாந்தினா சமாதானம். சமாதானத்தினால், தேவனுடைய சமாதானத்தினால் நிரப்பும்போது நீங்கள் அமைதியாக இருந்து அவர் கிரியை செய்ய இடம் கொடுப்பீங்க.